ஒரு ரெண்டாயிரத்தி பத்துல நடந்தது, ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி உள்ள பிரச்சனையை பத்தி நம்ம பேசுவோம். உ.ரா. varadharajan அவர்களுடைய மரணம், அது தற்கொலையா கொலையா அப்படிங்கிற கேள்விகளுக்கு மத்தியில ரெண்டாயிரத்தி பத்து பிப்ரவரி ஆறு அன்றைக்கு கல்கத்தாவில் கூடிய உங்களுடைய cpm மத்திய குழு அவரை ஏன் வெளியேற்றியது? ஒரு தனிப்பட்ட புகார் காரணமாக, அது ஒரு சதி அப்படின்னு சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு பிப்ரவரி பதிமூணு அன்று அவர் வந்து மரணித்தார்னு சொல்லப்படுது. பிப்ரவரி பதினாலுல அவருடைய உடலை போரூர் ஏரியில கண்டிருந்தா கண்டெடுத்தாங்க. நமக்கு என்ன கேள்வினா, ஐயா உ.ரா. varadharajan அவர்களுடைய மரணம் என்பது சந்தேகத்திற்குரிய மரணம். அதை பத்தி ஏன் நீங்க வாய் திறக்கல? பிரகாஷ் காரத் அவரை கொன்னுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் நீங்க வந்துச்சா இல்லையா? பேசுவோமா அதை? அதற்கு காரணம் என்ன? எந்த விசாரணையுமின்றி தமிழ் மாநில குழு அவசர அவசரமாக எந்த விசாரணையுமின்றி அவரை நீக்க சொல்லி மத்திய குழுவுக்கு பரிந்துரைச்சுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா உ.ரா. varadharajan அவர்கள் சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்களோடு தமிழரசு கழகத்தில், அதற்கு பிறகு தமிழரசு கட்சியிலிருந்து, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வாக்கில் உங்களுடைய பொது உடைமை கட்சிக்கு வந்து சேர்ந்தவர். அவர் cpm மாநில செயலாளராக அன்றைக்கு இருந்த என் varadharajan உடல்நலக்குறைவு காரணமாக விலகணும்னு சொன்னார். அவர் விலகினால் உ.ரா. varadharajan, என் varadharajan இருந்த இடத்துக்கு உ.ரா. varadharajan அவர்கள் வந்து விடுவார், அவர் வரக்கூடாது, அதனால என் varadharajan அவர்கள் விலகுவதற்கு முன்பே உ.ரா. varadharajan அவர்களை வெளியேற்றணும் அப்படின்னு நீங்க பண்ணின சதின்னு அன்னைக்கு பேசினாங்களா இல்லையா? vasuki umanath அவர்களுக்கு அதுல என்ன பங்கு இருந்துச்சு, அவங்க அன்னைக்கு என்ன கருத்து தெரிவிச்சாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க. பேசலாமா? நாரி போயிரும் உங்க பொழப்பலாம். ஒரு தமிழரை, ஒரு தலைவரை நீங்க கொஞ்சம் கூட மதிக்காம அவருடைய தனி மனித குற்றச்சாட்டுகளை வைத்து அவர் மீது அவதூறு சேற்றை அள்ளி பூசி அவரை அவமானப்படுத்தி அவரை வெளியே அனுப்புனீங்க. அதனால அவர் தற்கொலைக்கு முயன்றாரா அல்லது அவருடைய மரணம் என்னவானது இன்ன வரைக்கும் தெரியாது. மயிர் நீப்பின் வாளா கவரிமான்னு நான் கொஞ்சம் கூட அவமானப்படாமல் வாழ நினைக்கிறேன்னு சொல்லி கடைசியில கை எழுதி வச்சுட்டு ம மரணித்து போனார். நல்ல வேளை அவர் மரணித்து விட்டார், அதனால் அவர் அவதூறுகளிலிருந்து தப்பி விட்டார்னு மற்றவங்களாம் சொல்ற அளவிற்கு அவர் மீது அவதூறுகளை வைத்து அவரை மரணத்தை நோக்கி தள்ளினீங்களே, அந்த பாவம்லாம் உங்களை சும்மா விடுமா?